மதிமுக முதன்மை செயலாளர் பொறுப்பிலிருந்து என்னை விடுவித்துக் கொள்கிறேன் என துரை வைகோ சற்று முன் அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதை நாம் முக்கிய செய்தியாக பார்த்தோம். தற்போது இந்த பொறுப்பிலிருந்து விலகுவது ஏன் என்பது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது தலைமை செய்தியாளர் ராஜா. வணக்கம் ராஜா, இதற்கான காரணமாக என்ன பார்க்கப்படுகிறது, முழு விவரங்கள்.
மதிமுகவின் முதன்மை செயலாளர் பொறுப்பிலிருந்து தம்மை விடுவித்துக் கொள்வதாக துரை வைகோ தற்பொழுது பரபரப்பான ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதற்கு பல்வேறு காரணங்களையும் அவர் சொல்லியுள்ளார். தலைமை கழக பொறுப்பிலிருந்து தாம் தொடர்ந்து பணியாற்றிட மனம் விரும்பவில்லை என்று தெரிவித்துள்ளதோடு, தொடர்ந்து ஒருவர் தம்முடைய கட்சிக்கு எதிராக செயல நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாகவும், அதாவது தலைவருக்கு, அதாவது மதிமுகவின் தலைவருக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் தொடர்ந்து பத்திரிகைகளுக்கும் ஊடகங்களுக்கும் செய்திகளை கொடுத்து கட்சியை சிதைக்கின்ற வேலையை ஒருவர் மறைமுகமாக செய்து வருகிறார் என்று ஒருவரை குற்றம் சாட்டியுள்ளார். அதே போல் தாம் தலைமை கழக செயலாளராக பொறுப்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகுதான் அதை சகித்துக் கொள்ள முடியாமல் 4 ஆண்டுகளாக கட்சிக்கும் தலைமைக்கும் தொடர்ந்து அவர் பல்வேறு இடைஞ்சல்களை செய்து கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் கழகத்தின் முதன்மை செயலாளர் பொறுப்பில் இருந்து தம்மை விடுவித்துக் கொள்வதோடு நாளை நடைபெறும் நிர்வாக குழு கூட்டத்தில் பங்கேற்பதோடு அந்த கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் மேற்கொள்ளும் கூட அந்த கூட்டத்தில் தாம் பங்கேற்க மாட்டேன் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கு சில ஒரு காரணங்கள் சொல்லப்படுகிறது. அதாவது மதிமுக வட்டாரத்தில் கடந்த வாரம் மதிமுகவினுடைய மாவட்ட அளவிலான கூட்டம் திருச்சியில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் மதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவிற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அவரை கட்சியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என அந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருச்சியில் நடைபெற்ற கூட்டத்தில் அந்த மதிமுகவின் வட்டாரங்களை விசாரிக்கும் பொழுது கடந்த சில மாதங்களாகவே துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்கும் இடையே பனிப்போர் நடந்து வருவதாக கூறப்படுகிறது. அதனுடைய உச்சகட்டமாக தான் கடந்த வாரம் திருச்சியில் நடைபெற்ற கூட்டத்தில் அவருக்கு எதிராக மல்லை சத்யாவை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதற்கு மல்லை சத்யாவும் அவருடைய அதாவது பேஸ்புக் பக்கத்தில் சில கருத்துக்களை அவர் தெரிவித்துள்ளார். அதில் அதற்கு பதிலடி கொடுக்கும் மதிமுகவில் 32 ஆண்டுகாலமாக உழைத்ததற்கு வெகுமானமாக புற்றுநோய், பகட்டு வேஷம், நம்பிக்கை துரோகி, பத்தினி வேஷம், வெளியேறிகள் என்ற விருதுகளை எல்லாம் தமக்கு அளித்துள்ளனர். எனக்கு அரசியல் அங்கீகாரம் வழங்கிய வைகோவுக்கு காலம் முழுவதும் நன்றியோடு இருப்பேன். என் விசுவாசம் நம்பகத்தன்மையை வைகோ அறிவார் என்று மல்லை சத்யா அதில் ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். ஒரு சிலர் தமக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வரலாம், ஆனால் வைகோவின் இதயத்திலிருந்து என்னை நீக்க எந்த சக்தியாலும் முடியாது என்றும் திரு மல்லை சத்யா அவருடைய பேஸ்புக் பக்கத்தில் தெரிவித்திருந்தார். இந்த இரு தரப்பினரையும் சமாதானம் செய்யும் விதமாக வைகோ பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். கடந்த 12ஆம் தேதி சென்னை தாயகத்தில் நடந்த கட்சியினுடைய தொழிலாளர் அணி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட வைகோ, நிர்வாகிகள் நியமனத்தில் முறைகேடு நடந்திருப்பதாக சிலர் குற்றம் சாட்டி நிர்வாகிகள் ஒருவருக்கொருவர் வைகோ முன்னிலையில் வார்த்தை மோதலில் ஈடுபட்டனர். அப்போது கூட்டத்திலிருந்து துரை வைகோ கோபமாக வெளியேறினார். இது கடந்த 12ஆம் தேதி நடந்தது. அப்போது மதிமுக நிர்வாக கூட்டம் 20ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் சில மாவட்ட கழகங்கள் கூட்டத்தை கூட்டி தீர்மானம் நிறைவேற்றி தற்பொழுது மல்லை சத்யாவுக்கு எதிராக தீர்மானங்கள் நிறைவேற்றி வருகின்றனர். கட்சியின் கட்டுப்பாட்டுக்கு எதிராக இத்தகைய கூட்டங்கள் நடத்துவது, தீர்மானம் நிறைவேற்றுவது கூடாது என வைகோ அந்த கூட்டத்திலே அறிக்கை வெளியிட்டார். இப்படி இந்த இரண்டு தரப்புக்கும், அதாவது மல்லை சத்யாவுக்கும் திரு வைகோவுக்கும் இடையிலான இந்த பனிப்போர் என்பது தற்போது உச்சக்கட்டத்தை எட்டி தற்பொழுது இது மோதலாக வெடித்து அவர் தன்னுடைய முதன்மை செயலாளர் பொறுப்பிலிருந்து விலகக்கூடிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இருந்தபோதும் நாளைய கூட்டத்தில் பங்கேற்பார் என்று தெரிகிறது. ஆகையால் நாளை நடைபெறக்கூடிய மதிமுகவினுடைய அந்த முக்கியத்துவம் வாய்ந்த அந்த கூட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகள் எழலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மல்லை சத்யாவுக்கு எதிராகவும் அதே போல துரை வைகோவின் இந்த முடிவை அவர்கள் ஏற்க மாட்டார் என்றும் கூறப்படுகிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜா.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.